இன்னைக்கு நான் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாக வரல, ஒரு செட்டையர் பண்ணக்கூடிய நபராக வரல, ஃபன் பண்ணக்கூடிய நபராக வரல, ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஆஃபீஸராக வந்திருக்கேன். சாதாரணமான இன்வெஸ்டிகேட்டிவ் இல்லை. என்னடா கரூரை விசாரிக்க போறியா, யார் குற்றவாளின்னு கேட்டு தெரிஞ்சிருச்சா, அவனை தகவல் வந்துருச்சா அப்படின்னு நினைக்காதீங்க. வேற என்ன, செங்கோட்டையன் ஊழல் பண்ணியிருக்காரா இல்லையான்னு பேச போறா தானே? இல்லை, அதை விட அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். என்ன, தவெகவை யார் வச்சிருக்கா கண்டுபிடிச்சிட்டேன். யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டேன். தவெகவில் யாருக்கு பவர் இருக்குங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டேன். அதைத்தான் இன்னைக்கு வீடியோவில் சொல்ல போறேன். Investigative journalism by satire show, watch full video. என்னடா இது இப்படியெல்லாம் பேசி இன்ட்ரோ போடணுமா அப்படின்னு எனக்கு சிரிப்பு வந்துச்சு, அதனால தான் சொன்னேன். இப்போ உதாரணத்துக்கு ஏன் இந்த டாபிக் எடுத்தோம், தவெகவை யார் வச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் நீங்கள் வந்து விஜய் அப்படின்றீங்க. இல்லை, இப்போ திமுகவுக்கு யார் ஹெட்டு அதிகாரத்தில் இருக்காங்கன்னா அவரை கை நீட்டி அவர் அப்படின்றலாம். விசிகாவுக்கு திருமாவளவன் அப்படின்னு கை நீட்டிடலாம். ஏன்னா சகுனி வேலையை யாராவது உள்ளே வந்தாங்கன்னா ஓடு வெளியே ஓடுன்னு அடித்து விரட்டிடுவாங்க. அந்த மாதிரி திமுகவிலையும் உண்டு. கம்யூனிஸ்டுகளில் நபர்னு சொல்ல முடியாது, கூட்டு முடிவு தான். ஒட்டுமொத்தமாக செயற்குழு முடிவுகள்லாம் பண்ணுவாங்க. ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே அப்படிதான். அப்போ நபர் சார்ந்து அங்கே இல்லை. சரி, அடுத்து மற்ற கட்சிகளுக்கு வருவோம். நம்ம வந்து அதிமுகவில் யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டால் டக்குன்னு நம்ம சொல்லுவோம் அமித்ஷான்னு, சாரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பாமகவில் யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டால் சௌமியா அன்புமணின்னு சொல்லுவோம். சாரி, சின்னவர் பெரியவர் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வேற சின்னவருக்கு தான் பவர் இருக்குன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு, அதனால அப்போ அதை எடுத்துப்போம். நாம் தமிழர் கட்சியில யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டால் சாட்டை துரைமுருகனுக்குன்னு சொல்லுவோம். ஓ உளர்ற சீமான் அவர்கள் அவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வேற எந்த கட்சி இருக்கு, தேமுதிகவில் யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேட்டால் தேமுதிகவில் அதிகாரம் இருக்கா அப்படின்னு இல்லை, பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வேற ஏதாவது கட்சியை விட்டோமா, ஜி.கே. வாசன் கட்சி. ஜி.கே. வாசன் கட்சியில யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னா அவருக்கு அவரே கை காமிச்சிக்கலாம். எனக்கு மட்டும்தான் என் கட்சியில, எனக்கு மட்டும்தான் இருக்கு, நான் மட்டும்தான் இந்த கட்சியில இருக்கேன் அப்படின்னு காமிச்சிக்கலாம். இல்லை அப்படி சொல்லக்கூடாது, அவர் பெரிய கட்சி அந்த மாதிரி சொல்லணும், அப்படி அப்படி பேசக்கூடாது பொது வெளியில, அதனால சொல்றேன் நான். அது மாதிரி பல கட்சிகள் இருக்கு. தவெகவில் யாருக்கு அதிகாரம் இருக்குன்ற டாபிக் தான் இப்போ. வழக்கம் போல ஏன் இதை சொல்றேன்னா, சோனியா அருண்குமார் அவங்க வந்து ஒரு அழுக அழுக ஆரம்பிச்சிருக்காங்க மறுபடியும். என்னன்னு அழுக ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஒரு பெருசா ட்வீட் பக்கம் பக்கமா எழுதி போட்டிருக்கிறாங்க. அதை தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு படிக்க போறேன். அதுக்கு முன்னாடி சோனியா அருண்குமாரோட லாபிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதை இது ஜான் மூலியமா தான் உள்ள வராங்க. ஜான் வந்து மெச்சிக்கிட்டாரு, ஐயோ நீங்க தான் தவெக, தவெக தான் நீங்க தான் அப்படி இப்படின்னு மெச்சிக்கிட்டாரு. அப்புறம் அவங்கள வச்சே ஆதவர்ஜுனாவை மூவ் பண்ணி ஒரு டம்மி பீஸை உள்ள கூட்டு வராங்க. இப்போ சோனியா அருண்குமாரை வெளியே விரட்டிட்டாரு. அது ஜானு ஏன் விரட்டினாரு அப்படின்னு கேட்டால், ஜானை பற்றி புசிட்ட போய் புரணி பேசுறது, புசியை பற்றி ஜான்கிட்ட போய் புரணி பேசுறது, இவங்க ரெண்டு பேரை பற்றி ஆதவ்ட்ட புரணி பேசுறது, இவங்க மூணு பேரை பற்றி அருண்கிட்ட புரணி பேசுறது. இப்படி புரணி பேசும்போது இந்த 4 பேர் ஒன்று சேர்ந்தோடனே உங்களை பற்றி அப்படி கேள்விப்பட்டனே, உங்களை பற்றி அப்படி கேள்விப்பட்டனே, நீங்க யார்கிட்ட சொன்னீங்க, யார் உங்கள்கிட்ட சொன்னா, உங்கள்கிட்ட யார் சொன்னா, எல்லாரும் மையமா வந்து அருண்குமார், சோனியா அருண்குமார் உடனே சகுனி மாட்டிக்கிச்சு. அப்படி அக்காவை ஓரங்கட்டி விட்டுறாங்க. ஐயே இது கழுசடையா இருக்குப்பா, ஐயோ வேணாம்ப்பா அப்படின்னு ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ ஓரங்கட்டினோடனே கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ட்வீட் எல்லாம் போட்டாங்க, நீங்க எல்லாருமே அதை பார்த்துருந்துருப்பீங்க. பொங்கி எழுந்து நான் விஜய்க்காக தான் இருக்கேன் அப்படி இப்படின்னு ஒரு பெரிய உருட்டெல்லாம் உருட்டி இருப்பாங்க இல்லையா? இன்னைக்கு மறுபடியும் அவங்க வந்து ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த காளியம்மாள் மேட்ரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காளியம்மாள் நாகப்பட்டினத்துல விஜய் பேசும்போது விஜய் முன்னிலையில் ஒன்று சேரப்போகிற கட்சியில் சேர போறாருன்னு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு போறாங்க, அதிமுக பேரம் பேசிட்டு இருக்காங்கன்னு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து திமுகவில் போக போறாங்க, திமுக நிகழ்ச்சியில் அவங்க பேர் இருக்கு அப்படின்னு நிறைய சலசலப்பு வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ 2-3 நாளாக கன்ஃபார்ம் ஆகுது, காளியம்மா வந்து வரப்போறாங்க, காளியம்மா வரப்போறாங்க, காளியம்மா வரப்போறாங்க. காளியம்மா வந்து என்னடா காளியம்மா, காளியம்மா பெரிய இது என்ன, இது எத்தனை தேர்தலில் நின்று ஜெயிச்சாங்க, என்ன செல்வாக்கு இருக்கு, இது ஒரு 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 இது ஒரு டாக்கா இவங்க வந்து ஓட்டிக்கிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ 2 நாளா வந்து காளியம்மா சேர போறாங்க, சேர போறாங்க அப்படின்னும் போது தான் நம்ம சோனியா அருண்குமார் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. அவங்க என்ன ட்வீட் போடுறாங்க அப்படின்னா, கடந்த பிப்ரவரி மாதம் நாத்தாக்காவை விட்டு வெளியேறினார் காளியம்மாள். அதன் பின்னர் தவெகவுக்கு வரும் முயற்சியில் இருந்தார். அவரை அழைத்து தவெக தேர்தல் வியூக வகுப்பாளர் ஏன் அன்பு சகோதரர், என் அன்பு சகோதரர், என் அன்பு சகோதரர், இவ்வளவு அயோக்கிய பயத்தனமான ஒரு போஸ்ட், தளபதி ஏமாத்துறாரு அப்படியெல்லாம் போட்டு அன்பு சகோதரர். சரி இருக்கட்டும், அதை அப்புறம் பேசுவோம். அண்ணன் விஜயின் ஏன் பேசினார் அப்படின்னு போட்டு, அண்ணன் விஜயின் அரசியல் பயணத்தில் தன்னை எப்படியாவது இணைக்கும்படி கோரிக்கை வைத்தார் காளியம்மாள். இது நடந்து கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆகிறது. இப்ப எத்தனை பேர்கிட்ட பேசியிருப்பாங்களோ, எத்தனை பேர்கிட்ட பேசியிருப்பாங்களோ. ஏதாவது ட்ரூ காலர்ல பிடிஆர்னு கால் வந்துட்டு பிடிஆர்ட்ட பேசிட்டேன்னு இவங்களா ஏதாவது ஒரு இனிஷியல்ல வச்சிருக்க ஒரு ஆள்கிட்ட பேசி கூட உண்மையை நம்ம பிடிஆர்ட்ட பேசினா அடிச்சு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்னும் காளியம்மாள் அவர்களை தவெகவில் சேர்க்கும் விஷயம் கிடப்பில் உள்ளது. தேர்தல் வரும் 4 மாதங்கள் இருக்கும் நிலையில் இப்படி பலரையும் காக்க வைத்து கட்சியில் சேர்க்காமல் இருந்தால் அவர்கள் எப்போது தேர்தல் வேலையை பார்ப்பார்கள்? நியாயமான கேள்வி. ஆமா, முதல்ல இந்த கட்சி இவங்க இப்ப தேர்தல் வேலையை பார்க்கறாங்க. சரி, ஓகே. அடுத்து இன்னும் இருக்கு, முடியல. காளியம்மாள் தவெகவில் சேராமல் எந்த முடியும் சொல்லாமல் கிடப்பில் வைத்திருப்பது ஜான் ஆரோக்கியசாமி சீமானுக்கு காட்டும் விசுவாசத்துக்காக வா.
என்பதை ஜான் ஆரோக்கியசாமி விளக்குவாரா? 9 கோடியை தளபதி கிட்டமிருந்து வாங்கிட்டு காட்டும் விசுவாசம் என்னமோ சீமானுக்கா? What bro, it's very wrong bro. எங்க தளபதி டைலாக்கே ஜானுக்கே அடிக்கிறாங்க. அப்ப சீமான்ட்டையும் அண்ணன் ஜான் ஆரோக்கியசாமி காசு வாங்கியிருக்காரு போல இருக்கே. சரி, அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் கீழே எல்லாம் கண்ட கழுசடையெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த லாபி எல்லாமே. காளியம்மாள் வந்து விட்டு போடுறாங்க தான், உண்மைதான். என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுகவை கழுவி கழுவி ஊத்திட்டாங்க, திமுகவை அதை விட கழுவி கழுவி ஊத்திட்டாங்க. அங்க போனா நம்மளை மதிப்பாங்களா அப்படிங்கிற பயத்துல இருக்காங்க. அவரு ஓரம் கட்டிடுவாங்களோன்ற பயத்துல இந்த கட்சி தான் நம்ம கரெக்டு, சிறுவண்டுகள் நம்மளை வந்து சூப்பரா டேக் ஓவர் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அக்கா, ரொம்ப தெளிவா ஒரு முடிவு சொல்றேன். நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கும் போதே சொந்த கட்சி பெண்கள்ல கூட பார்க்காம உங்களை வந்து அவ்வளோ கேவலப்படுத்துனாங்க வார் ரூம் வச்சு. ஆனா அதை விட 100 மடங்கு ரொம்ப கேவலமானது இந்த தவெக. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. ஏன் அதெல்லாம் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அடுத்து சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜானை விட மிக வேகமாக அரசியல் வியூக வகுப்பாளராக ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் வந்து வேலை செய்கிறார். அதுதான் எனக்கு ஆச்சரியம். அவர் ஒரு நெரேட்டிவ் சொன்னார் பாருங்க, பாண்டிச்சேரிக்கு விஜய் போறாராம், அங்க போன உடனே காங்கிரஸ் இப்போ வந்து செயலிழந்து கிடக்குதாம், காங்கிரஸோட விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ணுவாராம், செத்து போன காங்கிரஸ் புத்துயிர் பெற்று அப்படியே பட்ட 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 பட்டன்னு வரப்போகுதான், charismatic leader is a very actually. அதாவது ஒரு சாதாரண ஒரு விஷயத்த இங்கிலீஷ்ல சொன்னா டேலண்டட்னு நினைச்சுக்கிறாங்க. Actually Vijay is a good person, actually Vijay is a very smart and very dedicated person அப்படின்னா ரசி அப்படின்னு வாங்க. விஜய் நல்ல மனுஷன் தாயா அப்படின்னா ஆயா அப்படின்றவாங்க. அப்போ இங்கிலீஷ்ல சொல்றதுக்கு தமிழ்ல சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இவர் இங்கிலீஷ்லேயே உருட்டுவார். நாம பாண்டியில போய் விசாரிச்சோம். இப்பதான் அந்த புஸ்ஸி ஆனந்த் சிந்துபாத்து கதையெல்லாம் விசாரிச்சு சொன்னல, அந்த மாதிரி விசாரிச்சேன். பாண்டிச்சேரியில என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க இருக்க எல்லா கட்சியுமே மீட்டெடுக்க வேண்டியிருக்கு. அதிமுக, அப்புறம் இந்த ரங்கசாமி இப்ப சிஎம்மா இருக்காரே அவரு, காங்கிரஸ்ன்னு எல்லாருமே மீட்டெடுக்க வேண்டியிருக்கு. அங்க செல்வாக்கா இருக்கிறது பாஜக, திமுக. திமுக தான் இவ்வளவு நாள் பாண்டிச்சேரியில சஸ்டெயின் ஆயிருக்கு, மத்த எந்த கட்சியும் சஸ்டெயின் ஆகல. பாஜக அங்க இருக்கு. இவர் வந்து காங்கிரஸ் போய் விஜய் போய் மீட்டு உருவாக்கம் செய்யறாராம். மீட்டு உருவாக்கம் என்ன இது? அதாவது இந்த தொகுதியில இருக்கிற நமக்கு பக்கத்து தொகுதியில யார் எம்எல்ஏன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர அங்க மீதி யாருக்கெல்லாம் செல்வாக்கு இருக்குன்னு தெரியாது. இது யதார்த்தம். அதிகபட்சமா ஒரு 10 பேர்ல ஒரு 2 பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. அதனால இவங்க என்னன்னா பக்கத்து ஸ்டேட்ல என்ன நடக்குதுன்னு யாரு என்ன கேட்க போறா, அடிச்சு விடுவோம், யாரு போய் விசாரிக்க போறா, பாண்டியில காங்கிரஸோட விஜய் கூட்டணி வச்சு காங்கிரஸ் அப்படி தூக்கிடுவாருன்னு அடிச்சு விடுறது என்னன்னா சேட்டை. நம்ம போய் விசாரிச்சா ரொம்ப கேவலமா இருக்கு. ஐயோ ஐயா, அங்க அதிமுக அழிஞ்சு போச்சு, அதிமுக அங்க முடிஞ்சிருச்சு, அங்க இல்ல, நீங்க இனிமே அதை கட்டி உருவாக்க வேண்டியிருக்கு. இப்ப இருக்க சிஎம் வந்து எப்படா ராஜினாமா பண்ணலாம், டம்மியா சிஎம்மா இருக்காரு, பாஜகவோட இன்ஃபுளுன்ஸ்ல டம்மியா சிஎம்மா இருக்காருன்னு அவங்க அந்த இருக்க மக்கள் சொல்றாங்க.
ஆளுநர் இல்லை, ஆனாலும் அவரால் சஸ்டெயின் பண்ணவே முடியல. ஒரு இடத்துல ஓப்பனாகவே பேசியிருப்பாரு நிதி தரமாட்டாங்கன்னு. இவர் இங்கிருந்து வியூக வகுப்பாளர், ஜானை விட மோசமான வியூக வகுப்பாளராக இவர் வந்து போடுறாரு. ஏன் அப்படின்னா இவருக்கு ஒரு பெரிய அசைன்மெண்ட் வருது, தாவேக்காவில் சேர்ந்துருங்க, சேர்ந்துட்டு நேஷ்னல் மீடியாவை நீங்கள் போய் சமாளிங்க, ஏன்னா இங்கே இருக்கிறதெல்லாம் இவர் அறுத்து தள்ளிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. அதனால இவருக்கு ஒரு டாஸ்க் வந்து போய்கிட்டு இருக்கு, நேஷ்னல் மீடியாவை ஃபெலிக்ஸ் சமாளிக்கணுமா, இன்னொரு ஒரு ஊடக ஜேர்னலிஸ்ட்டுக்கும் இதே டாஸ்க்கு. ஆனால் இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, கட்சிலாம் வேணாங்க, கட்சி இல்லாமலே நான் வந்து ஒரு நடுநிலைவாதியா அப்படி அப்படி நடுநிலைவாதியா நின்று நான் வந்து செய்கிறேங்க. மக்களை ஒன்னே ஒன்று சொல்றேன், நான் நியூஸ் டிஎன்ல இருக்கும் போது இந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்கேன். நடுநிலை அப்படிங்கிறது ஊடகத்துல கிடையவே கிடையாது. நடுநிலைன்னு யாராவது ஒருத்தர் சொல்றாங்கன்னா நம்பர் 1 அயோக்கியத்தனம்னு அர்த்தம். சரி தவறு, ஒரு செய்தி நடந்திருக்கு, ஒரு செய்தி நடந்திருக்கு, அதை நீ செய்தியா எப்படி மக்கள்கிட்ட கொடுப்ப? நடந்திருக்குன்னு கொடுக்கணும், இல்லை நடக்கலன்னு கொடுக்கணும். நடுநிலையா எப்படி கொடுப்ப? எனக்கு கண்ணு தெரியாதுங்க, அங்க ஒரு செய்தி நடந்திருக்கலாம் அப்படி கொடுப்பீங்களா? எனக்கு காது கேட்காதுங்க அப்படி கொடுப்பீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கிறார், இந்த செய்தியை நீங்க செய்தியா கொடுக்கணும், எப்படி கொடுப்பீங்க? செங்கோட்டையன் தாவேக்கில் இணைந்திருக்கிறார், இது சரியான செய்தி. செங்கோட்டையன் தவெகவில் இணையவில்லை, அது வதந்தி அப்படிங்கிறது ஒரு ஃபேக் நியூஸ். இப்ப நடுநிலையா நின்று நான் செய்தியை கொடுப்பேன்னா என்ன கிளிப்பீங்க? நடுநிலையா செங்கோட்டையன் அந்த பக்கம் போகவே இல்லை, செங்கோட்டையன் சேர்ந்திருக்கலாம், செங்கோட்டையன் வந்து இன்னும் உறுதியாக சொல்லவில்லை, இப்படியெல்லாம் அது நடுநிலைன்னு ஒன்று இல்லை, அதான் உண்மை. நீங்க அதை கிரைம் நியூஸ்ல எடுத்தாலும் சரி, பொலிட்டிக்கல் நியூஸ்ல எடுத்தாலும் சரி, என்ன நடந்திருக்கிறதோ அதை கொடுக்கறது சரியான செய்தி, அவ்வளவுதான். அப்ப இந்த வேலையெல்லாம் பண்றதுக்கு பேர் வந்து நடுநிலை. நாங்கள் எந்த ஒரு சாயமும் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம், ஐடியாலஜியோட வேலை பார்க்கணும். அது இல்லாம நான் நடுநிலை கிடுநிலைன்னு சொல்லி வேஷம் போட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க பல பேர். எல்லாருமே தான் சொல்லணும், முக்காவாசி பேர் அப்படிதான் வண்டியை ஓட்டுறாங்க. நாம தெளிவா என்னோட ஐடியாலஜியை நான் சொல்லிட்டேன், இதான் என்னுடைய ஐடியாலஜி. தேர்தல் முடியும் வரை தமிழ்நாட்டுக்கு வேற அந்நிய சக்திகள் நான் மாற்றுன்னு சொல்லிட்டு எந்த அயோக்கிய பயல்கள் வந்தாலும் நான் உள்ள சேர்க்கறதுல, நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுல அவங்களுக்கு சாதகமா வேலை செய்ய போறது இல்லை, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அப்படின்ற முடிவுல நாங்கள் தெளிவா இருக்கிறோம். அப்படி சொல்லிட்டு வேலை செய்யு. சவுக்கு சங்கர்லாம் நான் அதிமுகவுக்குன்னு சொல்லிட்டு வேலை செய்யுங்க, ஃபெலிக்ஸ்லாம் நான் விஜய்க்குன்னு சொல்லிட்டு வேலை செய்யுங்க அப்படின்னா நாங்கள் டேரெக்டாவே அடிப்போம்ல. நடுநிலை நடுநிலைன்னு சொல்லிட்டு பேசும்போது தானே எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அப்ப இந்த நெரேட்டிவ் எல்லாம் ஒரு பக்கம் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் மொதல் ஆரம்பிச்சதுதான், தவெகவை யார் வச்சிருக்காங்க அப்படின்னா 9 கோடி ரூபாய்க்கு ஜான் ஆரோக்கியசாமி வாங்கியிருக்காரு. 9 கோடி ரூபாய்க்கு மே மாசம் வரைக்கும் இந்த கான்ட்ராக்ட் இருக்கு. 9 கோடி ரூபாய் மறுபடியும் அவங்க வந்து வேலை செய்யணும் அப்படின்னா அதை ரெனியூவல் பண்ணி மறுபடியும் சேர்ப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து சொல்லணுமா. ஆனா அந்த 9 கோடி ரூபாய்க்கு, அதாவது நான் இப்ப காசு கொடுக்குறேன்னா நான் வேலை வாங்கணும், இதெல்லாம் செஞ்சு குடியா அப்படின்னு. ஆனா இங்க உல்டா இவர் 9 கோடி ரூபா விஜய் இந்த எடுத்து கொடுத்துருக்காரு. அதுக்கு ஜான் சொல்றாரு, நான் சொல்றதா நீ கேட்கணும், நீ எப்ப தும்பணும், எப்ப உட்காரணும், எப்ப பேண்ட் போடணும், எப்ப சாப்கை சட்டை போடணும், எப்ப ரைட்ல பார்த்து உங்க விஜய் உங்க விஜய்னு சொல்லணும், எப்ப வாயை மூடணும், எல்லாமே நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு கண்டிஷன் உல்டாவா போட்டு இங்க வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. சந்தேகமே இல்லை, தவெகவை வைத்திருப்பது ஜான் ஆரோக்கியசாமி தான். சமூக வலைதளங்களே இல்லாத ஒரு நபர் சமூக வலைதளங்களே கட்சியை உருவாக்கலாம்னு நம்பி, ஆட்சியை பிடிக்கலாம்னு நம்பி, சாரி நம்பி இல்லை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கார் விஜய. இப்படி எல்லாம் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல குட்டையை கலப்பக்கூடிய வேலை எல்லாத்தையுமே சகுனி மாதிரி அக்கா சோனியா அருண்குமார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதோட முக்கியமானது, ஒரு மாவட்ட செயலாளரின் மிக மோசமான ஒரு முகம், கொடூரமான முகம், அவர் எவ்வளவு மோசமானவர்னு பல ஆதாரங்களோட வந்திருக்கு. அதை நான் கூடிய விரைவில் வெளியிடுவேன். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.